ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு யூனியன் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதி வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் 8th pass பண்ணாத நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. Permanent government job. So சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15,700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 26 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ யூனியன் ஆஃபீஸில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து வாரியாக வந்து யூனியன் ஆஃபீஸில் இந்த வேலைவாய்ப்பு வந்துட்டுருக்கு. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், இப்போ வந்து பார்த்தோன்னா திருப்பூர் மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு நிறைய யூனியன் ஆஃபீஸில் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வெள்ளக்கோயில் யூனியன் ஆஃபீஸில் வந்து பாருங்கள் night watchman, office assistant, jeep driver கேட்டகரிக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் ஊத்துக்குளி யூனியன் ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உடுமலைப்பேட்டை யூனியன் ஆஃபீஸ், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு யூனியன் ஆஃபீஸ்லேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள் வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வந்து நோட்டிஃபிகேஷன். அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு யூனியன் ஆஃபீஸ் மட்டும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீதி இருக்கிறது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வெள்ளக்கோயில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த யூனியன் ஆஃபீஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே வந்து பாருங்கள் வியூன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் காமிச்ச பற்றியில் அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைச்சி ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேரில் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் வெள்ளக்கோயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பதிவஞ்சல் ரேஷர் போஸ்ட் மூலியமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 26 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா நேர்முக தேர்வு மட்டும் வந்து இருக்கும். அந்த நேர்முக தேர்வுக்கான இடம் தேதியெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நேர்காணல் கடிதம் கால் லெட்டர் மூலிமா நாங்கள் வந்து பின்னர் வந்து அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கால் லெட்டர் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 18 இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பாருங்கள் உங்களுக்கு பொதுப்பிரிவாக இருந்தால் ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் பிசி, எம்பிசி, டிசியாக இருந்தால் 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி அடிப்படையில் வந்து பாருங்கள் இங்கே வேகன்சி வந்து இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 26 டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாருங்கள் இரவு காவலர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு இந்த வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியத்தில். இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரி வந்து 15,700லேருந்து 50,000 வரைக்கும் இருக்கும். இதுக்குமே வயது வரும்போது உங்களுக்கு சேம் ஏஜ் லிமிட் தான் வந்து இதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து பாருங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. யூனியன் ஆஃபீஸில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ நீங்கள் எந்த யூனியன் ஆஃபீஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.